ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் பகுதியைச் சேர்ந்தவர் குழந்தைசாமி. இவரது மகன் விக்டர், வயது நாற்பத்தொம்போது. இவர் கருத்து வேறுபாடு காரணமாக மனைவியை பிரிந்து கடந்த எட்டு ஆண்டுகளாக தனியாக வசித்து வந்தார். கடந்த ஆறு ஆண்டுகளாக கடலூர் திருப்பாதிரி புலியூரில் உள்ள தனியார் பள்ளியில் அறிவியல் ஆசிரியராக பணியாற்றி வந்தார். இதற்காக அவர் அதே பகுதியில் வாடகை வீட்டில் தங்கியிருந்தார். கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி கடைக்கு செல்வதாக அவருடன் தங்கியிருந்த சக ஆசிரியர் ஒருவரிடம் கூறிவிட்டு வீட்டை விட்டு சென்றார். அதன் பின்னர் அவர் திரும்பி வரவில்லை. அவரை பல்வேறு இடங்களில் தேடியும் கிடைக்கவில்லை. இதுகுறித்து அவரது தாய் திருப்பாதிரி புலியூர் காவல் நிலையத்தில் புகார் செய்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து மாயமான விக்டரை தேடி வந்தனர். இதற்கிடையில் காணாமல் போன விக்டர் குறிஞ்சிப்பாடி பகுதியைச் சேர்ந்த இருபத்தோரு வயது பட்டதாரியான ஜனனி என்ற இளம்பெண்ணிடம் அடிக்கடி செல்போனில் பேசி வந்தது தெரிய வந்தது. அவரை பிடித்து விசாரிக்க போலீசார் முடிவு செய்திருந்த நிலையில் ஜனனி அண்ணன் முறை கொண்ட தனது உறவினரான தட்சிணாமூர்த்தி என்பவருடன் திருப்பாதிரி புலியூர் கிராம நிர்வாக அலுவலர் உசேனிடம் சென்று விக்டரை கொலை செய்ததாக கூறி சரணடைந்தார். இருவரையும் அவர் போலீசில் ஒப்படைத்தார். அவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. விசாரணையில் விக்டருக்கும் அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஜனனிக்கும் இடையே பழக்கம் இருந்துள்ளது. ஏழ்மையில் இருந்த இளம்பெண்ணின் குடும்பத்திற்கு விக்டர் பண உதவி செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் ஜனனி தனது குடும்பத்துடன் குறிஞ்சிப்பாடி பகுதியில் குடியேறியுள்ளார். அங்கும் இருவரும் தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்தனர். அந்த நேரத்தில் ஜனனிக்கு வேறு ஒரு வாலிபருடன் திருமண நிச்சயதார்த்த ஏற்பாடு நடந்தது. இதையறிந்த விக்டர், நீ திருமணம் செய்யக்கூடாது, இல்லையெனில் என்னுடன் உல்லாசமாக இருந்ததை வெளியே சொல்லிவிடுவேன் என்று இளம்பெண்ணை மிரட்டியுள்ளார். இதனால் பயந்து போன ஜனனி இது குறித்து தட்சிணாமூர்த்தியிடம் கூறினார். அவர் ஜனனியுடன் சேர்ந்து விக்டரை கொலை செய்ய திட்டம் தீட்டினார். அதன்படி சம்பவத்தன்று ஜனனி விக்டரை தனது வீட்டுக்கு அழைத்துள்ளார். சதிச்செயலை அறியாத விக்டர் அங்கு சென்றுள்ளார். ஜனனியின் வீட்டில் ரெண்டு பேரும் தனிமையில் இருந்தனர். அப்போது அங்கு தயாராக இருந்த தட்சிணாமூர்த்தி இரும்பு கம்பியால் விக்டரை அடித்து கொலை செய்ததாக தெரிகிறது. பின்னர் அவரது உடலை ரெண்டு பேரும் சேர்ந்து சாக்கு மூட்டையில் கட்டி மோட்டார் சைக்கிளில் எடுத்து சென்று நெய்வேலி வேலுடையான்பட்டு பகுதியில் முட்புதரில் வீசிவிட்டு எதுவும் தெரியாதது போல் வந்துவிட்டது தெரிந்தது. இதையடுத்து தட்சிணாமூர்த்தி விக்டரின் உடலை வீசிய இடத்தை நேற்று போலீசாருக்கு அடையாளம் காட்டினார். அங்கு விக்டரின் உடல் சாக்கு மூட்டையில் எலும்பு கூடாக இருந்தது. அதை கைப்பற்றிய போலீசார் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து போலீசார் விக்டர் காணாமல் போனதாக பதிவு செய்த வழக்கை கொலை வழக்காக மாற்றி தட்சிணாமூர்த்தி, ஜனனி ஆகிய இரண்டு பேரையும் கைது செய்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.